நம்ம தொடர்ச்சியாக எஸ்ஐஆர் சம்பந்தமாக தேர்தல் ஆணையம் வெளியிடக்கூடிய தகவலை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு 24 விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ தான் அப்பப்போ வந்து ஃபார்ம் கொடுத்தாலும் இப்போ தான் தகவல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. இப்படி ஃபில் பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இதெல்லாம் செய்யுங்க, அதெல்லாம் செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் இப்போ தான் வெளியே வந்துட்டு இருக்கு. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 விஷயத்தை கொடுக்குறாங்க. அப்படியே அடுத்தடுத்து முக்கிய முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் நான் என்ன பண்ணுறேன், டக்கு டக்குன்னு சொல்லி விட்றேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. ஏன்னா எஸ்ஐஆர் ஃபில் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே இது தேவைப்படும். முதல் விஷயம் வந்து இந்த எஸ்ஐஆர்னா என்ன அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. இது எதுக்காகனா இறந்தவங்களுடைய பெயர் வந்து இன்னும் அந்த ஓட்டர் லிஸ்ட்லேருந்து ரிமூவ் பண்ணாமல் இருக்குது, அதனாலையும் அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு 2 இடத்துல ஓட்டு இருக்குது, அந்த மாதிரி இருக்கிற ஆட்களை ரிமூவ் பண்ணுறதுக்காகத்தான் இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் யாருக்கு ஓட்டு உரிமை இருக்கோ அவங்க வந்து ஓட்டு போடுறதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே வந்து என்ன பண்ணுறோம், அந்த தகுதியை நம்ம கொடுக்குறக்காகத்தான் இந்த எஸ்ஐஆர் வந்திருக்கு அப்படிங்கிறதை சொல்கிறாங்க. ரெண்டாவது அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது இதோடைய அட்டவணை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அட்டவணைனா இது எப்போ இருந்து எப்போ செயல்படுத்த போகிறாங்கன்னு பார்க்கும்போது இந்த மாதம் நவம்பர் 4ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நவம்பர் 16ஆம் தேதி, இந்த மாதம் நவம்பர் 4ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நம்ம 16ஆம் தேதியில இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து 12 நாள் ஆயிடுச்சு. இன்னும் எது வரையும் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4ஆம் தேதி வரையும் நடக்கும். அப்போ நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4 வரையும் நடக்கும். அதுக்குள்ளே நம்ம ஃபார்மை சப்மிட் பண்ணி கொடுத்துட்டோம்னா என்ன ஆகும்னா டிசம்பர் 9ஆம் தேதி, அதாவது ஒரு 5 நாள் கழிச்சு டிசம்பர் 9ஆம் தேதி டிராஃப்ட் லிஸ்ட்னு ஒன்று போடுவாங்க. அந்த லிஸ்ட்டில் நம்ம பேர் வந்துருச்சுன்னா நமக்கு என்ன அர்த்தம், ஓட்டுரிமை இருக்குன்னு அர்த்தம். அப்படி வந்து நம்ம லிஸ்ட்டில் பேர் வராட்டினா நம்ம ஆவணங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். சரி, அப்போ வந்து 9ஆம் தேதிக்கு லிஸ்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அட்டவணை. அடுத்தது இதை எப்படி நடைமுறைப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இதுக்குன்னு 2 ஃபார்மு, ஒவ்வொரு பிஎல்ஓ ஆஃபீஸரும் அந்த தொகுதிக்கு யாரை போட்டிருக்காங்களோ அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர் என்ன பண்ணுவாங்க, உங்களை தேடி வந்து அந்த ஃபார்மை கொடுப்பாங்க. ஃபார்மை கொடுக்கும் போதே அதற்கான எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ப்ரொசீஜரையும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அவங்க அடுத்த தடவை வரும்போது திருப்பி நீங்கள் கொடுத்துடணும். அப்போ பிஎல்ஓ ஆஃபீஸர் கொடுப்பாங்க, பிஎல்ஓ ஆஃபீஸரே வாங்கிப்பாங்க அந்த ஃபார்மை. இதுதான் வந்து அதுக்கான நடைமுறை. அடுத்தது இதில் கேட்கக்கூடிய தகவலில் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2002 தகவல் தான். 2002லேருந்து 2005 வரை எஸ்ஐஆரில் இருந்த தகவலை கேட்குறாங்களே, அதை நாங்கள் எப்படி எடுக்கிறதுன்னு கேட்டால் அதற்கு அந்த ஃபார்முக்கு பின்னாடியே ஒரு இணையதளம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இணையதளத்தில் போய் நீங்கள் தேடலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த படிவம் வந்து வராதவங்க, ஏன்னா இன்னும் நிறைய பேத்துக்கு ஃபார்ம் வரல, அவங்க என்ன பண்ணும் அப்படிங்கக்கூடிய கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னாவே உங்கள் ஏரியாவுக்கு உங்களுக்கு யார் பிஎல்ஓன்னு தெரிஞ்சிடும். அந்த பிஎல்ஓட்ட நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபோன் பண்ணி நேரடியாக சொன்னீங்கன்னா அவங்களே வீட்டுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அப்படி உங்களால் பிஎல்ஓவே கான்டாக்ட் பண்ண முடியாட்டினா நீங்கள் ஆன்லைன்லேயே என்ன பண்ணலாம், ஃபார்மை ஃபில் பண்ணலாம் அப்படின்னு இருக்காங்க. அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிரப்பவே தெரியல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். 3 தடவை அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. 3 தடவை. எதுக்குள்ள இந்த நவம்பர் மாதம் 4ஆம் தேதி ஆரம்பித்து டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரையும் வருவாங்க. நமக்கு இதுவரையும் யாரும் வீட்டுக்கு வரல, ஃபார்ம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் பயப்படாதீங்க, எனக்கு வரலைன்னு சொல்லாதீங்க. ஃபார்ம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க வாங்குறதுக்கு ஆரம்பிச்சதுக்கு பிறகு உங்களை தேடி என்ன பண்ணுவாங்க, ஒரு 2-3 தடவை வருவாங்க. அப்போ நீங்கள் ஒரு தடவை இல்லாட்டினாலும் ஒரு தடவை என்ன பண்ணிடலாம், அவங்கள்ட்டயே கேட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணிடலாம். இன்னும் சொல்ல போனால் அவங்களே எழுதியும் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அடுத்த பாயிண்ட்டு, இந்த 2002 இருக்கிற லிஸ்ட் என்னால் செக் பண்ண முடியல ஆன்லைனில் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஆன்லைனில் பார்க்க முடியாட்டினா உங்கள் பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கேட்டிங்கனாவே அவங்கள்ட்ட இப்போ அந்த 2002 லிஸ்ட்டு போய் சேர்ந்துருச்சாமா. இப்போ நம்ம வந்து 2002 தகவல் வேணும்னா அவங்கள போய் நம்ம அணுகி கேட்கும் போதே அவங்களே அது சம்மந்தமான எல்லா தகவலையும் கொடுத்துருவாங்க. நிறைய பேர் வந்து அந்த பாகம் என்னெல்லாம் தெரியலைங்கிறீங்கல்ல, அது எல்லாமே பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்டயே நீங்கள் கேட்டுக்கலாம். அவங்கள்ட்ட லிஸ்ட்டு போய் சேர்ந்துருச்சு. அடுத்த பாயிண்ட்டு, அடுத்தது வந்து எனக்கு வந்து ஓட்டு இருக்குது, நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன், ஓட்டு போட்டேன், இதுக்கு முன்னாடி போட்டேன், ஆனால் 2002 போடல. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா நான் உறவினருடைய பெயரை கொடுக்கணும். அதாவது ரெண்டாவது பெட்டி நம்ம நிரப்பக்கூடாது, மூணாவது பெட்டியை மட்டும்தான் நிரப்ப முடியும். ஏன்னா நான் 2002 ஓட்டு போடல, ஆனால் இப்போ நான் ஓட்டு தான் போட்டுட்ருக்கேன், எனக்கு ஓட்டு உரிமை இருக்குது, எனக்கு இப்போ 25 வயசு இருக்கலாம், 24 வயசு இருக்கலாம், போன எலெக்ஷனில் நான் ஓட்டு போட்டேன். இப்போ நான் என்ன பண்ணணும்னு கேட்கும்போது அந்த மூணாவது பெட்டியான உறவினருடைய லிஸ்ட்டில் உறவினர் யாராவது இருந்திருப்பாங்களா 2002, அவங்கள கொடுக்கலாம். அவங்களும் இல்லாட்டினா என்ன பண்ணணும்னா அந்த இடத்தையும் காலியாக விட்டுட்டு அதுக்கு பதில் ஆவணம் கொடுக்கலாம். அடுத்தது, இப்போ எனக்கு முகவரி சேஞ்ச் ஆகிருக்கு, நான் அப்போ ஒரு மாதிரி இருந்தேன், இப்போ ஒரு மாதிரி இருக்குது, இல்லை வந்து மாற்றணும், நான் சேஞ்ச் பண்ணிக்கணும் முகவரியை அப்படின்னு கேட்குறவங்க எதையுமே இப்போ நீங்கள் கொடுக்க முடியாது. டிசம்பர் 9ஆம் தேதிக்கு மேலே தான் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த முகவரி சேஞ்ச் எல்லாம் கொடுக்க முடியும். நிறைய பேர் வந்து இந்த முகவரி சேஞ்சு, நியூ ஃபார்ம் சப்மிட் பண்ணுறதெல்லாம் கேட்குறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வேலையாக ரொம்ப மும்முரமாக மற்றது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால டிசம்பர் 9ஆம் தேதி, டிசம்பர் 4ஆம் தேதி இந்த ஃபார்மை நம்ம கொடுத்துருவோம். அவங்க 9ஆம் தேதி லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அந்த லிஸ்ட்டு வெளியே வந்ததுக்கு பிறகு தான் யாராவது புதுசாக வந்து ஓட்டர் ஐடியை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அவங்களும் அப்போ தான் அப்ளை பண்ண முடியும். ஃபார்ம் 6 வாங்கி நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை என்னுடைய லிஸ்ட்டில் வந்து பேரே வரல, எனக்கு ஆவணமும் கொடுக்க முடியாது, புதுசாக தான் கொடுக்கணும் அப்படின்னு இருந்தால் அப்பயும் நீங்கள் என்ன பண்ணணும், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி 1ஆம் தேதி இப்போ 2026 வருது பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு 18 வயசு பூர்த்தி ஆகுதுன்னா பரவாயில்ல, நீங்கள் என்ன பண்ணிடலாம், டிசம்பர் 9ஆம் தேதிக்கு அப்புறமே அப்ளை பண்ணிடலாம். ஏன்னா சும்மா ஒரு 25 நாள் தான் இருக்கும், உங்களுக்கு என்ன ஆயிரும், பூர்த்தி ஆயிரும். அந்த ஃபார்ம் வந்து சக்ஸஸ் ஆகிறக்குள்ள எல்லாம் பார்த்து செக் பண்ணி உங்களுக்கு வந்து அந்த ஓட்டர் கார்டு வர்றக்குள்ளே என்ன ஆயிரும், அது உங்களுக்கு உங்களுடைய வயசு வந்து 18 வயசு பூர்த்தி ஆயிரும். இதையும் நீங்கள் என்ன பண்ணணும், டிசம்பர் 9க்கு அப்புறம் தான் பண்ணணும். அப்போ வந்து பேரை மாற்றணும், ஸ்பெல்லிங்கை மாற்றணும், முகவரியை மாற்றணும், அதை பண்ணணும், இது பண்ணணும், எதை பண்ணணும்னாலும் நீங்கள் டிசம்பர் 9க்கு அப்புறம் தான் பண்ண முடியும். அடுத்தது, அடித்தல் திருத்தலோட நான் எழுதிட்டேன், நான் ஒரு இன்ஃபர்மேஷன் எழுதினேன், ஆனால் அது தப்பாக போச்சு, இந்த இடத்துல எங்கள் அம்மா பேருக்கு பதில் நான் வேற எழுதிட்டேன், அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறீங்களா. அடித்தல் திருத்தலோட இருந்தால் வேற ஃபார்ம் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக வேற ஃபார்ம் தரமாட்டாங்க. அதே சமயத்தில் இந்த ஃபார்ம் வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகும், ஏற்கப்படாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்கப்படுமாமா. ஏன்னா வந்து பிஎல்ஓ ஆஃபீஸருக்கு புரியிற மாதிரி நீங்கள் அடித்தல் திருத்தல் பண்ணியிருந்தால் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் நீங்கள் ஒயிட்னர் யூஸ் பண்ணலாம், அடிச்சுட்டு எழுதினாலும் தெளிவாக எழுதிட்டா உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, என்னால் எழுதவே முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆன்லைனில் தான் ஃபில் பண்ணணும், உங்களுக்கு இன்னொரு ஃபார்ம் கிடைக்காது. அடுத்தது, எப்போ இந்த ஃபார்மை நாங்கள் கொடுத்தாகணும்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் 4ஆம் தேதிக்குள்ளே கொடுத்தா போதும். ஆனால் 4ஆம் தேதி வரையும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்ல. பிஎல்ஓ ஆஃபீஸரே வந்து வாங்குவாங்க. இல்லை வாங்குறாங்கன்னு தெரிஞ்சால் நம்ம போய் அவங்கள்ட்ட என்ன பண்ணணும், நம்மளுடைய ஃபார்ம் கரெக்டாக இருக்கான்னு கேட்டுட்டு ஒப்படைச்சிட்டு வர்றது போதுமானதாக இருக்கும். அப்போ டிசம்பர் 4ஆம் தேதிக்கு முன்னாடி நம்ம ஒப்படைச்சிடணும். அப்படி ஒப்படைக்காதவங்களுக்கு லிஸ்ட்டில் பேர் வராது. டிசம்பர் 4க்கு முன்னாடி நீங்கள் இந்த ஃபார்மை ஒப்படைச்சிட்டிங்கன்னா உங்களால் ரெண்டாவது பெட்டி எழுத முடியாட்டினாலும் பரவாயில்ல, மூணாவது பெட்டி எழுத முடியாட்டினாலும் பரவாயில்ல, அந்த முதல் பெட்டியை மட்டும் நீங்கள் நிரப்பி கொடுத்துட்டாவே என்ன ஆயிரும், உங்களுக்கு அடுத்த வேலைக்கு போவாங்க. அடுத்தது சிலர் வந்து என்னால் வாங்க முடியல, நான் ஆன்லைனில் ஃபில் பண்ணி தட்டான்னு கேட்குறீங்க. ஆன்லைனில் நீங்கள் தாராளமாக ஃபில் பண்ணலாம். ஆனால் அதுக்கு என்ன ரூல்ஸ்னால், உங்களுடைய ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய பேரும் அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய பேரும் சேமாக இருக்கணும். அதோடு சேர்ந்து உங்கள் ஓட்டர் ஐடியில் உங்கள் ஃபோன் நம்பர் ஆல்ரெடி நீங்கள் லிங்க் பண்ணி வச்சுருக்கணும். இது வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே பண்ணலாம். ஒரே ப்ரொசீஜர் தான். எப்படி நம்ம வந்து பேப்பரில் பண்ணி கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் ஆன்லைனும். அதுவும் உங்களுக்கு ஈஸி தான். ஃபார்ம் வாங்க வரப்பையோ இந்த மாதிரிலாம் வீட்டில் இல்லைன்னா என்ன பண்ணலாம்னா, நம்ம பக்கத்தால் இருக்கவங்க, முக்கியமானவங்க, நம்மளை சேர்ந்தவங்க யாராவது இருப்பாங்கல்ல, இப்போ அண்ணன் ஊருக்கு போயிருந்தாலும் சரி வீட்டில் இருக்கவங்க இருப்பாங்களா, அவங்க வேணால் யார் வேணால் வந்து இதை ஃபார்ம் வாங்கிக்கலாம். வாங்கினாலும் அதுக்கப்புறம் நம்ம ஃபில் பண்ணிட்டோம்னா அவங்களுக்காக ஃபில் பண்ணும்போது நம்ம என்ன உறவு முறைன்னு சொல்லிட்டு எழுதி நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், கொடுத்துடலாம். அதே சமயத்தில் இன்னொன்று, எங்கள் குடும்பமே இல்லை, எங்களால் வாங்கவே முடியல அப்படிங்கிறவங்க வெளிநாட்டில் இருக்கவங்க நம்ம சொன்ன மாதிரி ஆன்லைன்லேயே நீங்கள் பண்ணிடலாம். ஃபார்மே சப்மிட் பண்ணாதவங்களுக்கு என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, டிசம்பர் 4க்கு அப்புறம் தேடும் போது உங்களை வந்து காரணம் தேடுவாங்க. நீங்கள் இறந்தவங்களா, இல்லை வந்து ரெண்டு இடத்துல ஓட்டர் இருக்கிறவங்களா, அதனால தான் இவங்க ஃபார்ம் சப்மிட் பண்ணலையான்னு தேடுவாங்க. அப்படி இருந்தால் அவங்கள வந்து நீக்கி விட்ருவாங்க. இல்லை நீங்கள் ஆள் இருக்கிறீங்க ஆனால் ஃபார்மே கொடுக்கலைன்னா உங்களை அணுகி என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல எனக்கு ஃபார்மே புரியல, நான் ஃபார்மே கொடுக்க மாட்டேன், நான் ஓட்டே போட மாட்டேன்லாம் போடுறீங்க. அந்த மாதிரி வந்து விரக்தியிலலாம் நம்ம வந்து விட முடியாது. ஓட்டர் ஐடியெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, விட முடியாது. அப்படி நீங்கள் செய்யாதீங்க. கண்டிப்பாக வந்து டிசம்பர் 4க்கு அப்புறம் அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணி ஏன் கொடுக்கலைங்கிறத கேட்பாங்க. அப்புறம் ஆதாரம், அதாவது அந்த ஆவணங்கள் சொல்லியிருக்காங்களே, 13 ஆவணங்கள் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டோம். அந்த 13ல் ஒரு ஒரு ஆவணங்களை நம்ம கொடுக்க வேண்டியது வரும். அப்போ அந்த ஆவணத்தை எப்போ கொடுக்கணும், இப்போவே கொடுக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. டிசம்பர் 9க்கு அப்புறம் தான் நம்ம கொடுக்கணும். இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தகவலாக வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி எல்லா அப்டேட்டுமே நம்ம போட்டுட்டு இருக்கோம். எஸ்ஐஆர் சம்மந்தமாக தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுறது உடனே வரும். நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.